வெற்றி வேட்பாளர் திரு chandrakumar அவர்கள், மாண்புமிகு அமைச்சர், இந்த பகுதியின் மூத்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர் நம்பிக்கை பெற்ற அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வெற்றி வேட்பாளரை ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பிரச்சாரத்தை எழுச்சியோடு நடத்துவதற்கு தலைவர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். மீண்டும் உங்களை வெற்றி பெற்ற பிறகு சந்திக்க இருக்கிறோம். ஏற்கனவே சொன்னதுதான், மூன்றரை ஆண்டுகாலாக இந்தியாவில் ஒரு நல்லாட்சி நடக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், கொடுக்காத வாக்குறுதிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். அதில் ஏராளமான திட்டங்கள் அடங்கும். ஆகவே இன்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் எந்த இடத்தில் நின்றாலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் திட்டங்களும் அந்த திட்டங்களை சரியாக அமல்படுத்தி இருப்பதும் தான் இதற்கெல்லாம் காரணம். ஒரு காலத்திலே திட்டத்தை அறிவிப்பார்கள், நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். ஆனால் இங்கே இன்ச்சு பை இன்ச்சாக அது என்ன நடக்கிறது என்பதை கண்டறிந்து அதை நடைமுறைப்படுத்துவதில் மாண்பு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் அதை சரியாக செய்து கொண்டிருப்பதால் மக்களிடம் நலத்திட்டங்கள், நல்ல திட்டங்கள் சென்றடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில தான் தொடர் வெற்றிகளை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் இந்தியா கூட்டணிக்கும் அளித்து வருகிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறை சொல்லுவதெல்லாம், இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் வாக்களிப்பதை தவிர்க்க மாட்டார்கள். முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் சில கட்சிகள் மக்களை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை சொல்லுகிறார்கள். யாரும் அப்படி அடைத்து வைக்க முடியாது. ஏற்கனவே கேள்விகளை கேட்டீர்கள். நம்முடைய மக்களை நாமே குறைத்து மதிப்பிடுவதும் அவர்களை கொச்சைப்படுத்துவதும் எதிர்கட்சிகள் தவிர்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே மீண்டும் ஒரு முறை மூன்றை ஆண்டுகள் நடந்த நல்லாட்சிக்கு மீண்டும் ஒரு நற்சான்றிதழை கொடுக்கும் விதமாக இந்த ஈரோடு இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது. இதுல பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கடந்த காலங்களில் இல்லாதை விட